இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் நீத்தார் பெருமை என்ற பகுதியிலே கடைசி குறள், 30வது குறள். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான் என்பதுதான் அந்த குறள். அந்தணன் என்கின்ற சொல் இரண்டு இடத்திலே பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே கடவுள் வாழ்த்து பகுதியில் அறவாளி அந்தணர் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது என்று அங்கு கூறிவிட்டார். அந்தணர் என்கின்ற சொல் ஒரு இனத்தை குறிக்கின்ற ஒரு சொல் அல்ல. அதாவது நெருப்பை ஓம்பி வளர்ப்பவர்கள் என்பது பொருள். தபஸ்வி அப்படின்னு சொல்கிறோம். தபஸ் அப்படின்னா நெருப்பு. நெருப்பை தன்னுகத்தே கொண்டவர்கள் தான் அந்தணர்கள். இங்கே சிறந்த அந்தணர் என்போர் அறவோர், அவர்களெல்லாம் தர்மத்தின் வழி நின்று இந்த உலகுக்கு செந்தன்மை பூண்டு ஒழுகலான். இந்த செந்தன்மை என்பது அருள், அருள் பேராற்றல். அருள் பேராற்றல்னா ஒருவர் ரொம்ப வருத்தத்தோடு வருகிறார், கவலையோடு வருகிறார். உங்கள் கவலை தீர்ந்துவிடும் என்ற ஒரு வார்த்தை சொல்லும்பொழுது அந்த வார்த்தை பலிக்கிறது என்றால் அவருக்கு அருள் வல்லபம் இருக்கிறது என்று பொருள். ஆறுதல் சொல்லவே முடியாத ஒருவருக்கு ஒரு ஆறுதலை சொன்னால் அவருக்கு ஒரு இதமாகவும் அவருக்கு ஒரு நம்பிக்கை வருவதாகவும் இருந்தால் அது செந்தன்மை. அந்தணர் என்போர் அறவோர்னா அறத்தின் வழியதாக இந்த துறவிகள், தபஸ்விகள், ஞானிகள் இருக்கிறார்கள். அந்தணர் என்போர், அந்தணன் என்றால் தனக்குள்ளேயே அந்த வெப்பத்தை உண்டாக்குபவர்கள். யாக வேள்வியை நடத்துபவர்களையும் நாம் அந்தணர் என்று சொல்கிறோம். ஆனால் உண்மையாக தனக்குள்ளே இருக்கிற தீ, யோக தீ என்கின்ற சொல்லக்கூடிய அந்த குண்டலினி கனல் என்று சொல்லக்கூடிய அந்த கனலை யார் தனக்குள்ளே எழுப்பி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அந்தணர். எனவே அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும், எல்லா உயிர்களுக்கும் அவர்கள் தன்னுடைய அருள் பேராற்றலால் அனைவருக்கும் நன்மையை செய்பவர்கள். பூண்டு ஒழுகலான், அவர்களுக்கெல்லாம் நன்மையை உலகுக்கு தனக்கும் நன்மையை செய்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் அந்த நன்மையை விளைவிப்பவர்கள்தான் துறவோர். அப்படிப்பட்ட துறவோர் அறத்தின் வழி நின்று இந்த மக்களுக்கு அருளாற்றலை பரப்புகிறார்கள். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். அந்த செந்தன்மை அப்படிங்கிறது தான் அருள். அந்த அருள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பல இடத்துல செம்பொருள் காண்பது அறிவுன்னு பின்னாடி ஒரு இடத்துல சொல்லுவார். மெய்யுணர்தல்ங்கிற பகுதியில் செம்பொருள், செம்மை, இது எல்லாமே அருளினுடைய வெளிப்பாடு. அந்த அருளினுடைய வெளிப்பாட்டை பல இடங்களில் வள்ளுவம் சிலாகித்து கூறுகிறது. எனவே அந்தணர் என்போர் அறவோர் மற்ற ஊயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இதை நாம் உள்வாங்கிக் கொண்டால் நமது வாழ்க்கையிலே இந்த நாள் இனிதாக மாறும். நாளை மீண்டும் உங்களை சந்திப்போம்.